ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட ஆர்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா half K G assorted brownie and half K G Cadbury brownie and call KG assorted brownie. Call கேஜிலேயே assorted brownie வந்து சூப்பராகவே நம்ம பண்ணி கொடுக்கலாங்களா? இல்லை எயிட் டு நைன் பீசஸ் கிட்ட உங்களுக்கு ஸ்மால் பீசஸ் அழகாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃபில்லிங் பண்ண ஒரு நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க ஒரு ப்ரௌனி. இது வந்து கால் கேஜியில் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதுவுமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். அதோட ஃபீட்பேக்குமே நமக்கு சூப்பராக வந்தது. லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அசார்டட் ப்ரௌனி வந்து ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் half K G Cadbury brownie ready பண்ணிட்டோம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போயுமே நம்ம வந்து வெயிட் மிஷினில் மெஷர் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணுவோம், எவ்வளோ வெயிட் இருக்குதுன்ட்டு. எப்போயுமே வந்து எக்ஸ்ட்ரா தான் நமக்கு வெயிட் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கால் கேஜி ப்ரௌனி எயிட் பீசஸ் கிட்டே நம்ம போட்டிருக்கோம். இல்லை மூணு டபுள் சாக்லேட், ரெண்டு strawberry filling and two nuts, two classics அந்த மாதிரி வருது. ப்ரௌனிஸ் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரௌனிஸோட வெயிட்டை செக் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு அதோட ஃபோட்டோ அனுப்பிடுவோம். எப்போதுமே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் ப்ரௌனிஸோட வெயிட் வரும். பேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிளிங் ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பபுள் ரேப் பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸில் போட்டு டிஸ்பேச் பண்ணுவோம். கிளிங் ரேப் பண்ணுறதுனால மாய்ஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஷெல்ஃப் லைஃபும் நல்லாயிருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம இப்படி தான் டிஸ்பேச் பண்ணுறோம். இது கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸ்.